THIRUMAGAL T V, பல்சுவைகள் படைக்கும் பாசறை. கலைஞர் கருணாநிதி கதை வசனத்தில் nadigarthilagam சிவாஜி, nadigarthilagam சாவித்ரி இணைந்து நடித்த படம் kuravanji. ஆனால் அந்த படத்தில் முதலில் நடிப்பதற்காக தேர்வு செய்யப்பட்டது சிவாஜி இல்லை என்பது பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அந்த படத்தில் முதலில் லட்சிய நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன் தான் கதாநாயகனாக நடிப்பதாக இருந்தது. படத்துக்கான தொடக்க விழாவெல்லாம் நடைபெற்ற நிலையிலே அவருக்கும் கலைஞருக்கும் இடையே மிகப்பெரிய கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. அதனால் அவரை அந்த படத்திலிருந்து நீக்கிவிட்டு சிவாஜியை அந்த படத்திலே நடிக்க வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார். சிவாஜியிடம் நீங்க இந்த படத்தில் கதாநாயகனாக நடிக்கணும்னு கலைஞர் கேட்டிருக்கிறார். அதற்கு சிவாஜி, உங்கள் கட்சிக்காரரும் நண்பருமான எஸ் எஸ் ராஜேந்திரன் தானே இந்த படத்தில் நடிப்பதாக இருந்தது, இப்போ நான் அவர் நடிக்க வேண்டிய பாத்திரத்துல நடிச்சா என்னை தவறாக நினைக்க மாட்டாரா என்று கேட்டார் சிவாஜி. முதலில் அந்த படத்தில் நடிப்பதற்கு சிவாஜிக்கு உடன்பாடு இல்லாமல் தான் இருந்தது. அப்படிப்பட்ட அவர் அந்த படத்தில் நடித்தார் என்றால் அதற்கு முக்கிய காரணம் கலைஞர் கருணாநிதி சொன்ன ஒரு வார்த்தை தான். என்னோட நண்பர் அப்படிங்கிற முறையில இந்த படத்தில் நீங்கள் நடிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றார் கலைஞர். அந்த வார்த்தை கேட்ட பின்னாலே எப்படி என்னால் அந்த படத்தில் நடிக்காமல் இருக்க முடியும், அதனால் தான் ஒப்புக்கொண்டேன் என்று ஒரு பத்திரிகையின் பேட்டியிலே பதிவு செய்திருக்கிறார் nadigarthilagam sivaji ganesan. THIRUMAGAL டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.